தவெகவுக்கு விசில் சின்னம் அப்படிங்கிறது கிடச்சிருச்சு. ஒரு பக்கம் அதை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க, ஒரு பக்கம் அதை போட்டு வறுத்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. விசில் சின்னம் அப்படிங்கிறது தவெகவுக்கு ஏன் கிடச்சி, அதுக்கான காரணம் என்ன, அது அவங்களுக்கு பலமா பலவீனமா, இதெல்லாம் தான் இனி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது விசிலை பற்றி. Come on. Opening பார்த்துட்டு பலருக்கு ஷாக்காக இருக்குமே, என்ன திடீர்னு அரசியல் வாடை ரொம்ப ஹெவியாக அடிக்குது நம்ம சேனல்லன்னு. ஆ ஏன்னா அரசியலை நம்ம குதிச்சிட்டோம்.
சின்ன பிள்ளையில இருந்து எத்தனை அரசியல் மீட்டிங் பார்த்திருப்பேன், எத்தனை அரசியல்வாதிங்க பேச்ச கேட்டிருப்பேன். அது பூரா மனசுல பதிஞ்சு கிடக்கலடா. எடுத்து விட்டா நம்மள அரசியல்வாதி தான்.
கவலைப்படாதீங்க கவலைப்படாதீங்க, நான் கண்டிப்பாக அரசியலுக்கு எப்பவுமே வரமாட்டேன். நான் அரசியலுக்கு வராதது உறுதி.
இது நைன்டி சிக்ஸ். இது யாரை ஏமாத்துறீங்க?
எல்லாரும் விசிலை பற்றி பேசுகிறனால நாமளும் கொஞ்சம் விசிலை பற்றி ஏதாவது ஊதி விட்டால் தானே நல்லாயிருக்கும்.
அப்ப நீ என்ன அடிச்சு பேமஸ் ஆலாம் பாக்குற.
அதனால ஒரு விசில் வீடியோ போடுவோம் அப்படின்னு போட்டது. ஆனால் கண்டிப்பாக வந்து விஜய்க்கு விசில் சின்னம் ஏன் கிடச்சிருக்கு, கிடைச்சது அவருக்கு ப்ளஸ்ஸா மைனஸா அப்படிங்கிறத வீடியோட எண்டில் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். முதல்ல விசிலுங்கிறது வந்தனால விசிலுடைய எஸ்டிடி என்ன, அதோட இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ்லாம் என்ன அப்படிங்கிறத லைட்டாக புரட்டி பார்ப்போம். விசில் மனித இனம் எவல்யூஷன் ஆன காலத்திலிருந்து விசிலுங்கிறதும் அவங்க கூடவே எவல்யூஷன் ஆயிருக்கு. ஆரம்பத்தில் வெறும் வாயிலேயே விசில் அடிக்கிறதா மனுஷன் வந்து கண்டுபிடிச்சிருக்கான். அதை வந்து டிஸ்ட்ரெஸ் காலுக்காக பயன்படுத்தியிருக்கான். அதுக்கப்புறமா தான் கருவிகளை வச்சு விசில் சத்தத்தை எழுப்புறது அப்படிங்கிறது மனுஷன் யோசிக்க ஆரம்பிச்சிருக்கான். கிட்டத்தட்ட ஒரு நாற்பதாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி இருந்த ஒரு விசில் மாதிரியான கருவியை வந்து ஸ்லோவேனியா அப்படிங்கிற நாட்டில் அகழ்வாராய்ச்சியில் கண்டுபிடிச்சாங்க. இந்த விசிலுங்கிறது ஒரு எலும்புல செஞ்ச ஒரு விசிலாக இருந்தது. மூன்று ஓட்டைகள் இந்த விசிலில் இருந்துச்சு. இந்த விசில் கண்டுபிடிக்கப்பட்ட இடம் தான் ரொம்ப சூப்பரான ஒன்று. என்னென்னா, நியண்டதால் மனிதன் வாழ்ந்த ஒரு குகையில் இந்த விசிலுங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. நியண்டதால் மனிதன் பெருசாக இசைக்கருவிகளை செஞ்சிருக்க முடியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்த எண்ணெல்லாம் இந்த விசில் கண்டுபிடிக்கப்பட்டதுக்கு அப்புறமா மாறி போயிடுச்சு. அதுக்கப்புறமா ஒவ்வொரு கல்ச்சரில் வந்து விசில் அப்படிங்கிறத ஒவ்வொரு விதமாக பயன்படுத்த ஆரம்பித்தாங்க. குறிப்பாக அமெரிக்க கண்டத்தில் இருந்த ஆஸ்டெக் பழங்குடியின மக்கள் விசிலை பயன்படுத்தின விதம்லாம் இருக்குது பாருங்கள். அட்டாட்டாட்டாட்டா அப்பப்பப்பப்பா வேற லெவலுக்கு விசில் போடுற மாதிரி இருக்கும். அவங்களுடைய ஒவ்வொரு வகையான விசிலுங்கிறது ஒவ்வொரு வகையான பறவைகளையும் விலங்குகளுடைய சத்தத்தையும் எழுப்பக்கூடிய ஒன்றா இருந்துச்சு. அதே மாதிரி டெத் விசில் அப்படிங்கிற ஒரு விசிலும் அவங்க பயன்படுத்தினாங்க. இந்த விசிலுங்கிறது ஊதுனா யாரோ அலற மாதிரியான ஒரு சத்தத்தை கொடுக்கும்.
இந்த விசிலை வந்து எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னா, ஆஸ்டக் மக்களுடைய காற்றுக்கான கடவுள்னு ஒரு கடவுள் இருக்குது. அந்த கடவுளுடைய கோயிலில் அகழ்வாராய்ச்சி பண்ணும்போது ஒரு மனிதன் தன்னைத்தானே சாக்ரிஃபைஸ் பண்ண ஒரு எலும்பு கூடுங்கிறது கிடச்சிருக்கு. அந்த எலும்பு கூடுடைய கையில் தான் இந்த விசிலுங்கிறது இருந்திருக்கு. அதுக்கப்புறமா தான் இந்த விசிலை பற்றி நிறைய தேட ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த விசிலை எதுக்கு பயன்படுத்தினாங்க? கடவுளை வேண்டுறதுக்காக பயன்படுத்தினாங்களா, இல்லை யாராவது பயமுறுத்தி ஓட வைக்கிறதுக்காக பயன்படுத்தினாங்களா அப்படிங்கிறது சரியாக தெரியல. அதுக்கப்புறம் பதினேழாம் நூற்றாண்டுக்கு மேலே இந்த விசிலுங்கிறது ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டாகவே மாறி இருக்குது. ஃபிப்பிள் ஃப்ளூட்ஸ் அப்படிங்கிறது அதோடைய பேர். ஆறு துளைகள் நான்கு துளைகள் இருக்கிற மாதிரியான இன்ஸ்ட்ருமெண்ட்டாக இந்த விசில்கள்லாம் இருந்திருக்கு. அப்படி இருந்த விசில் எப்போ கையடக்க விசிலாக மாறுச்சு அப்படின்னா பத்தொம்போதாம் நூற்றாண்டில் ஆயிரத்தி எட்நூற்றி பதினெட்டில் தான் முதல் முதல்ல குட்டியான விசில் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. அந்த விசில்லாம் பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஷேப்பில் இருந்தது. வேல் மாதிரியான ஷேப்லலாம் கூட அந்த விசிலை கையடக்கமாக உருவாக்கிலாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா ரெஃப்ரீஸ்லாம் யூஸ் பண்ணுற மாதிரியான பிகிலுங்கிறது எப்போ வந்துச்சுன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எழுபதில் Joseph Hudson அப்படிங்கிற ஒருத்தர் பட்டாணி சைஸில் இருக்கிற மாதிரியான ஒரு பாலை வந்து விசிலுக்குள்ளே போட்டு அதை ஊதும்போது அதிகமாக சத்தத்தை எழுப்புது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சார். அவர் இதே மாதிரியான விசிலெல்லாம் உருவாக்குனார். அதுதான் பி விசில் அப்படிங்கிற பேரில் வந்துச்சு. மார்க்கெட்டில் இன்றைக்கி ரெண்டு வகையான விசில் தான் இருக்குது. ஒன்று கொட்டை இருக்கிற விசில், இன்னொன்று கொட்டை இல்லாத விசில். கொட்டை இருக்கிற விசில் அதிகமாக சத்தம் எழுப்பும். பிகில்னு ஒன்று ஞாபகம் வருது. பிகிலுங்கிற வார்த்தை எப்படிப்பா விசிலுக்கு வந்தது அப்படின்னா அதுக்கு பின்னாடி ஒரு கியூரியஸான ஹிஸ்ட்ரி இருக்குது. நம்ம ஹிஸ்டோரியன் ஸ்ரீராம் சார் இதுக்கு ஒரு சரியான விளக்கத்தை கொடுத்துருக்காரு. பியூகில் அப்படிங்கிறது வந்து பிரிட்டிஷாருடைய பேண்டில் வாசிக்கப்பட்ட ஒரு கருவி. நம்ம ட்ரம்பட் மாதிரி இருக்கும். அந்த கருவியுடைய பேரான பியூகில் தான் அதுக்கப்புறமா பிகில்னு மாதிரி இருக்குது. இந்த பிகிலுங்கிறது எப்போ விசிலோட கனெக்ட் ஆச்சு அப்படிங்கிறது சரியாக தெரியல. ஒருவேளை இந்த சவுண்டு அந்த சவுண்டு ஒரே மாதிரி இருக்குது, ஊதிக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிறத காட்டுறதுக்காக இந்த பிகில் அப்படிங்கிற வார்த்தை வந்து இதுக்கு வந்திருக்கலாம். இப்படி ஆயிரத்தி எட்நூறுகளுக்கு மேலே கையடக்கமாக உருவான அந்த விசிலுங்கிறது பல வகையான இண்டஸ்ட்ரியவே உருவாக்குச்சு. ரயில்வேல வந்து அதை பயன்படுத்தினாங்க. அதுக்கப்புறமா ஆர்மியில் சிக்னலிங் பண்ணுறதுக்கு இந்த விசிலுங்கிறது பயன்பட ஆரம்பிச்சது. போர்க்களத்தில் வந்து எந்த இடத்துலலாம் வந்து எதிரிகள் இருக்காங்க அப்படிங்கிறத சிக்னல் பண்ணுறதுக்கு இந்த விசிலை பயன்படுத்தியிருக்காங்க. ஆனால் இதில் இன்ட்ரெஸ்டிங்கான மேட்டர் என்னன்னா, மாடர்ன் வார்ஃபேரில் மட்டும் இல்லை, மெடிவல் வார்ஃபேரில் கூட விசிலுங்கிறத பயன்படுத்தியிருக்காங்க. ஆர்ச்சரிஸ், அதாவது அம்பு விடுவாங்க இல்லையா, அவங்க எப்போல்லாம் அம்பு விடணும், எப்பப்பெல்லாம் தடுக்கணும், இது எல்லாத்தையும் குறிக்கிறதுக்கு விசிலுங்கிறத மெடிவல் பீரியடில் பயன்படுத்தியிருக்காங்க. நம்ம ஊரில் போர்ப்பறை சங்கோலிலாம் இருக்கிற மாதிரி அவங்க விசிலை பயன்படுத்தியிருக்காங்க. அதுக்கப்புறமா விசிலுங்கிறது போர்க்களத்திலேருந்து ட்ரைனிங் கொடுக்குற கேம்புக்கு வந்திருக்கு. காலையில் எந்திரிக்கிறது, மார்ச் பாஸ் பண்ணுறது, இது எல்லாத்துக்குமே விசிலுங்கிறத பயன்படுத்த ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறமா தான் போட்டியில் இருக்கக்கூடிய நடுவர்கள் விசிலை பயன்படுத்தக்கூடிய சூழலுங்கிறது வந்துச்சு. ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தெட்டில் நாட்டிங்ஹாம் ஃபாரஸ்ட் சாக்கர் கிளப் நடத்தின போட்டியில் தான் முதல் முதலாக விசில் அப்படிங்கிறது ரெஃப்ரியால் பயன்படுத்தப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா தான் இன்றைக்கி ஐபிஎல் வரைக்கும் இந்த விசில் அப்படிங்கிறது பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த விசில் அப்படிங்கிறது ஒவ்வொரு இண்டஸ்ட்ரிக்கு மாறிச்சு இல்லையா, அந்த ஒவ்வொரு இண்டஸ்ட்ரிக்கும் ஒவ்வொரு வகையான விசிலுங்கிறது உருவாச்சு. போலீஸ் பயன்படுத்துகிற விசிலுங்கிறது ஒரு வகையில் சவுண்டு தரும்.
ஒரு காலகட்டத்தில் போஸ்ட்மேன்ஸ் கூட விசில்ஸை பயன்படுத்தியிருக்காங்க. நைட் ரவுண்ட்ஸ் போகக்கூடிய கூர்க்காக்கள் பயன்படுத்துகிற விசிலும் கிட்டத்தட்ட போலீஸ் விசில் மாதிரியே இருக்கும். இது போக அனிமல்ஸ் கிட்ட பயன்படுத்துறதுக்குன்னு விசில்ஸ்லாம் கூட இப்போ வந்துருச்சு. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா நாய்களை டென்ஷன் ஆகிறதுக்குன்னு ஒரு விசில் இருக்குது. இன்னொரு ஒரு விசில் இருக்குது. அணில்கள் இருக்குது பார்த்தீங்களா? இந்த அணில்கள் பதுங்கி இருக்கிற இடம் எது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காகவே ஒரு விசில் இருக்குது. இதை ஊதுனா குட்டி அணில் ஏதோ ஆபத்தில் இருக்கிற மாதிரியே சத்தம் கேட்கும். அதை கேட்டு பெரிய பெரிய அணில்லாம் எட்டி பார்க்கும். விசில்கள் ஏகப்பட்ட உயிர்களெல்லாம் காப்பாற்றிருக்கு, பல சமயங்களில் காப்பாற்றிருக்கு. வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு சம்பவம் சொல்லணும்னா டைட்டானிக் சம்பவத்தை சொல்லணும். டைட்டானிக் கப்பல் மூழ்கினப்போ ஒரு சில பேர் தான் தப்பிச்சாங்க. கஷ்டப்பட்டு ஏதோ கையில் கிடச்சதை வச்சு நீந்திக்கிட்டு இருக்காங்க. குளிர் தாங்க முடியல. இப்போ சிசிலுங்கிற இருபத்தி ஒரு வயது இளைஞனுடைய கையில் விசிலுங்கிறது இருக்குது. அதை வச்சு இருக்கிற கொஞ்ச நஞ்ச உயிரை வச்சு ஊது ஊதுன்னு ஊதுறான். அந்த விசில் சத்தம் கேட்டு தான் மீட்பு பணியில் ஈடுபட்டுக்கிட்டு இருந்தவன் அந்த இடத்துக்கே வந்து அவனை காப்பாற்றினாங்க. அவனை காப்பாற்றும் போது கூட ஒரு பொண்ணு இருந்தா, லில்லியம் பெந்தம் அப்படிங்கிறது அந்த பொண்ணோட பேர். முதல்ல அந்த பொண்ணை தான் தூக்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு தான் கை கொடுத்து இந்த சிசிலை தூக்கி விட்டுச்சு. தூக்கி விட்டதோடு மட்டும் இல்லாமல் தான் போத்தி இருந்த பெரும் போர்வையை எடுத்து சிசிலுக்கு போத்தி விட்டு அவனை காப்பாற்றிருக்கு. இப்படி ரெண்டு முறை என் உயிரை காப்பாற்றினால அதுக்கு பரிசா அந்த விசிலை நீ வச்சுக்கோ அப்படின்னு லில்லியன் கிட்ட அந்த விசிலை கொடுத்தான் செசில். அந்த விசில் இன்னைக்கும் நேஷ்னல் மெரைடைம் மியூசியமில் பத்திரமா இருக்குது. இன்றைக்கி அதோட வேல்யூ எங்கேயோ இருக்குது. இது போக விசில் அப்படிங்கிறது இன்றைக்கி ஒரு கலையாக மாதிரி இருக்குது. விசில் அப்படிங்கிறதுக்குன்னு ஒரு கிளப் இருக்காங்க. இன்டர்நேஷ்னல் விசிலர்ஸ் கன்வென்ஷன் அப்படிங்கிறது அந்த குழுவுடைய பெயர். இந்த அமைப்புக்கு ஒவ்வொரு நாட்டில் பிரிவு அப்படிங்கிறது இருக்குது. இந்தியாவிலையும் இந்த அமைப்பு செயல்படுது. தமிழ்நாட்டில் இருந்தும் இந்த அமைப்பில் பங்கு கொண்டவங்க இருக்காங்க. இதே மாதிரி தனியாக குரூப் வச்சுருக்கிறவங்களும் இருக்காங்க. இவங்கெல்லாம் அப்பப்போ வந்து பொதுவெளியில் குரூப்பாக வந்து விசில் மூலமாகவே பாடல்களை எல்லாம் பாடுவாங்க. ரொம்ப அழகாக அற்புதமாக இருக்கும். இந்த அமைப்பில் இருக்கிறவங்க இந்த மாதிரி ஷோஸ் போகிறது மட்டும் இல்லை, பெரிய பெரிய கான்சர்ட்ஸ்லாம் கூட, எது விசில் கான்சர்ட்ஸ்லாம் கூட நடத்துவாங்க, காம்படிஷன்ஸ் நடத்துவாங்க. இப்படி பெரிய அளவுக்கு விசிலை வச்சு நிறைய ஈவெண்ட்ஸ் அப்படிங்கிறது உலகம் முழுக்க நடந்துக்கிட்டு இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்குன்னா, விசிலே மொழியாக இருக்கிற மாதிரியான மக்கள் கூட இருக்காங்க. மேகாலயா பக்கத்தில் ஒரு கிராமம் இருக்குது. இந்த கிராமத்தில் சாதாரணமாக ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பேர் இருக்கும். அதை தாண்டி விசில்லையே உங்களுக்கு ஒரு பேர் இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான சவுண்டு தான் உங்களுடைய பேர். இதுலேயே லாங் ஃபார்ம் இருக்குது, ஷார்ட் ஃபார்ம் இருக்குது. ஒருத்தர் ஒரு குழந்தை பிறந்துருச்சுன்னா புதுசாக ஒரு இசையை வந்து அந்த குழந்தைக்காக உருவாக்குவாங்க. அந்த இசை வேறு யாருக்குமே இருக்காது. அந்த குழந்தை இறக்குற வரைக்கும் அதுதான் அவனுடைய பேராக இருக்கும். இப்படி இவங்க இந்த விசில் கல்ச்சரை உருவாக்குனதுக்கு காரணம், இந்த இடத்த சுற்றி நிறைய கெட்ட ஆவிகள் இருக்குது. அந்த கெட்ட ஆவிகளை விரட்டுறதுக்கு இந்த விசில் சத்தம் தான் வந்து பயன்படும் அப்படிங்கிறது இந்த மக்களுடைய நம்பிக்கை. ஆனால் இதுவே உல்டாவா இன்னும் ஒரு சில கலாச்சாரங்கள்ல இருக்குது. அங்கே விசில் சத்தம் கேட்டுச்சுன்னா பேய் வந்துடும், பிசாசு வந்துடும், கெட்டது நடந்துடும் அப்படிங்கிற நம்பிக்கையெல்லாம் இருக்குது. ரஷ்யாவில் கூட அதிகமாக விசில் பண்ணிங்கன்னா உங்கள் சொத்துலாம் காலி ஆயிரும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. பிரிட்டனில் கூட அந்த மாதிரியான ஒரு நம்பிக்கைங்கிறது இருக்குது. விசில் அப்படிங்கிறது இன்னொரு டிப்ளமேட்டிக்கான ஒரு விஷயத்துக்கு கூட அடையாளமாக இருக்குது. விசில் ப்ளோயர்ஸ், ஏதாவது ஒரு அமைப்பு இல்லைன்னா ஏதாவது ஒரு ஆர்கனைசேஷன், கவர்மெண்ட் இதுக்குள்ளே நடக்கக்கூடிய தவறுகளை வெளி உலகத்துக்கு ரகசியமாக எடுத்துகிட்டு வந்து தர்றாங்கல்ல, அவங்கள விசில் ப்ளோயர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டேர்ம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் முதல் முதலாக ரால்ஃப் நதீர் அப்படிங்கிற ஒருத்தர் தான் காயின் பண்ணார். அதுக்கு முன்னாடி வரைக்கும் இன்ஃபார்மர், ஸ்னிச் அப்படிங்கிற வார்த்தைகளில் தான் வந்து இந்த மாதிரியான நபர்களை வந்து சுட்டிக்கிட்டு இருந்தாங்க மீடியாக்களில். ஆனால் முதல் முதல் அவர் தான் விசில் ப்ளோயர்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வர்றார். ஏன் அந்த வார்த்தையை அவர் பயன்படுத்தினார்னா, நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, இராணுவத்துலலாம் எங்கெல்லாம் ஆபத்து இருக்குது அப்படிங்கிறத விசில் அடித்து தான் வந்து சொல்லுவாங்க அப்படின்னு. அதே மாதிரி ஒரு கவர்மெண்ட்டில் ஒரு சிஸ்டமில் எங்கே தப்பு நடந்திருக்கு, அதனால் பெரிய அளவுக்கான ஆபத்து வரும் அப்படின்னு தெரிஞ்சு விசில் ஊதி நம்மளை எச்சரிக்கை பண்ணக்கூடியவங்க தான் இவங்க அப்படின்னு குறிக்கக்கூடிய விதமாக அந்த வார்த்தையை கொண்டு வந்தார். இப்படி விசிலை பற்றின விஷயங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். சரியா தவெகவுக்கு விசில் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. தாவேக்காவினரே வந்து விசில் வேணும் அப்படின்னு சொல்லி விருப்பப்பட்டு கேட்டிருக்காங்க, அதனால் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. விசில் அப்படிங்கிறது விஜய்க்கு ரொம்ப ஆப்டான ஒரு சிம்பிளாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் எங்கள் ஆஃபீஸ்குள்ளெல்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது பேசிகிட்டு தான் இருந்தோம். ஏன்னா விசில் அப்படிங்கிறது அவருடைய படங்களில் நிறைய ரெஃபரன்ஸ் அப்படிங்கிறது இருக்குது. ஒரு படம் பிகில்னு வந்திருக்கு, Whistle Podu ன்னு ஒரு பாட்டு போட்டிருக்காரு, இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து விசிலோடு அவருக்கு அசோசியேஷன் ஆகிட்டே இருந்திருக்கு. இவர் கட்சி ஆரம்பித்தப்பவே நாங்கள் ஒரு லிஸ்ட் எடுத்து பார்த்தோம், எந்தெந்த சிம்பிள்லாம் வந்து ஃப்ரீயாக இருக்குது, அது எது வந்து விஜய்க்கு பொருந்தலாம் அப்படின்னு சொல்லி ஒரு லிஸ்ட் எடுத்தோம். அதில் விசில் அப்படிங்கிறது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு தோணுச்சு. அதுக்கு அடுத்து பேட் ஆடக்கூடிய ஒரு சிம்பிள் ஒன்று இருக்கும், ஒரு பேட்மேனுடைய சிம்பிள், பார்க்குறதுக்கு அப்படியே ஐபிஎல் லோகோ மாதிரியே இருக்கும். அது கூட கொஞ்சம் செட் ஆகலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தோம். இதே மாதிரியான ஒரு யோசனையில் விஜய் இருந்தாரா என்னன்னு தெரியல. உண்மையிலேயே பிளான் பண்ணி விசில் அப்படிங்கிறத எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தொடர்ந்து தன்னுடைய படங்களை விசிலுக்கான ரெஃபரன்ஸை கொடுத்து இப்போ விசில் வாங்கியிருக்காரா அப்படிங்கிறது சொல்ல முடியல. இல்லை எதாச்சியாக அது அமைஞ்சு விசிலும் அவருக்கு அமைஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை முன்னாடியே பிளான் பண்ணி இறங்கியிருந்தாருன்னா வேற லெவலுக்கு ஷார்ப்பான ஒரு வேலையை பார்த்துருக்காரு விஜய் அப்படின்னு தான் சொல்லணும். விசில் அப்படிங்கிறது விஜய்க்கு தான் முதல் முதல்ல கொடுக்கப்பட்டிருக்கா அப்படின்னு பார்த்தா இல்லை. ஆந்திராவில் வந்து ஏற்கனவே ஒரு கட்சிக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. லோக் சட்டா பார்ட்டி அப்படிங்கிற ஒரு கட்சிக்கு வந்து இந்த விசில் சின்னம்ங்கிறது இருந்திருக்கு. அவங்க தேர்தலெல்லாம் போட்டிகிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து அவங்க நாங்கள் வந்து தேர்தலை இப்போதைக்கு போட்டியிடல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த சிம்பிள்ங்கிறது இப்போ விஜய்க்கு கொடுத்துருக்காங்க. ஒருவேளை வாக்கு பர்சன்டேஜ் அதிகமாக வாங்கிட்டாருன்னா இந்த சிம்பிள் அவருக்கே கன்ஃபார்ம் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த சிம்பிள் தவெகவுக்கு பலமாக பலவீனமானு பார்த்தீங்கன்னா பயங்கரமான பலம். இன்றைக்கி எவ்வளோ பேர் வேணால் கிண்டல் பண்ணலாம், ஆனால் சரியான பலம். ஈஸியாக மக்கள் மத்தியில் இந்த சிம்பிளை கொண்டு போய் சேர்த்துற முடியும். விஜய்க்கான பாடல்கள், படங்கள் இதெல்லாம் இருக்குது, அதுவும் போய் ரெஜிஸ்டர் ஆயிரும். இது எல்லாமே அவருக்கு ப்ளஸ்ஸு தான். மக்கள் மத்தியில் அழிக்க முடியாத மாதிரி யோசித்தாலே சிம்பிள் வந்து நிற்கிற மாதிரியான ஒரு சிம்பிள் வந்து அவருக்கு கிடச்சிருக்கு. அந்த சிம்பிளை வச்சுக்கிட்டு அவர் சரியாக அரசியல் செய்து மக்களுக்கான பணிகளை செய்து அவர் ஜெயிப்பாரா அப்படிங்கிறது அவருடைய கையில் தான் இருக்குது. போக போக தான் வெயிட் பண்ணி பார்க்கணும். இதே மாதிரியான ஒரு அழகான அற்புதமான ஒரு சிம்பிளோட தான் இன்னொருத்தர் வந்தார், டார்ச் லைட் அப்படின்னு. இன்றைக்கி அந்த டார்ச் லைட்டுக்கு பேட்ரி போய் இது சோலார் பவர்டு டார்ச் லைட்டாக மாறிடுச்சு. அந்த மாதிரியான ஒரு நிலைமை விஜய்க்கு வந்துடக்கூடாது.
சரியானபடி அரசியல் செய்து ஒரு தனித்துவமான ஒரு கட்சியாக அவர் வளர்ந்தாருன்னா நல்லாயிருக்கும். சரி, ஓகே, பிக் பாஸ் விசிலை பற்றி நிறைய பார்த்துட்டோம். இது நிறைய பேருக்கு போய் சேரணும்னா உங்கள் கையில் தான் இருக்குது. மறந்துடாமல் ஷேர் பண்ணிவிடுங்க. Whistle போடுங்க, கொண்டாடுங்க. ஆனால் பப்ளிக்கில் நியூசன்ஸ் மட்டும் பண்ணாமல் இருங்க. மறந்துடாமல் விசில் போடுறதோடு சேர்த்து அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் அமுக்கி போட்டுருங்க. அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் கொண்டு வந்து பார்க்குறேன். பை.